Sarkar திரைப்படத்தில் அந்த இலவசம் குறித்து அந்த காட்சியை வந்து நீக்க போகிறதா இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குன்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிங்க பண்ணுறதுலாம் ரொம்ப சிரிப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நேற்று வீதியில் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. Sarkar ஓடக்கூடிய ஒவ்வொரு தேட்டருக்கும் போய் போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க வீதியில் இறங்கி. நீங்கள் இந்த போராட்டத்தை பெட்ரோல் ரேட்டை வந்துட்டு 88 ரூபா 89 ரூபான்னு ஏற்றுனாங்களே அப்போ பண்ணியிருந்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் டிமானிட்டைசேஷன்ற பேரில் மக்களை வந்து அவதிப்படுத்தினாங்களே க்யூவில் நிற்க விட்டு, அப்போ நீங்கள் போராடினீங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா நீங்கள் கேட்க வேண்டிய விஷயம் தான் அதெல்லாம். நீங்கள் போய் நாடாளுமன்றத்தில் நின்று கேட்க வேண்டிய கேள்விகளை தான் நாங்கள் ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதை நீங்கள் பண்ணாமல் விட்டீங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு சாதாரண திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரு விஷயத்த, ஒரு காட்சியை உங்களால் சகிச்சுக்க முடியலன்னா என்ன, எனக்கு சத்தியமாக எனக்கு புரியலை. அதே மாதிரி ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசாங்கம் அப்படின்றது மக்களுடைய பிரச்சனையை கேட்கும் இடத்துல இருக்கணும். நீ பிரச்சனையை சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்றது வந்துட்டு என்ன மாதிரியான அரசியல், என்ன மாதிரியான அரசாங்கம்னு எனக்கு சத்தியமாக புரியல. இது தனி மனித சுதந்திரத்துக்கு எதிராக வீசக்கூடிய அம்புன்னு தான் சொல்லணும். இதை தயவு செஞ்சு இப்படி விட்டுறாதீங்க.
Thalapathy Vijay அண்ணா அவர்கள் நடித்த வெளிவந்திருக்கும் Sarkar திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக்கிய ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Sarkar திரைப்படத்தில் சர்ச்சைக்குரிய காட்சிகள் இருப்பது என்பது அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்கள் கூறிய வார்த்தை. அந்த வார்த்தை நேற்றைய தினம் சொல்லியிருந்தார்கள். அவர்கள் பேட்டி மூலமாக இந்த காட்சி நீக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அதுக்குள் சன் பிக்சர் நிறுவனம் அதுக்கான வேலைகள் பார்த்து கொண்டிருக்கும் தருணத்தில் இன்றைய தினம் கோயம்புத்தூர், காஞ்சிபுரம், மதுரை, Chennai ஆகிய இடங்களில் தியேட்டர் முன்பு வைத்திருந்த கட்டவுட்டுகள், பேனர்கள் கிழித்திருக்கிறார்கள் அதிமுக சேர்ந்தவர்கள். இதற்கு மனதுக்கு ரொம்ப வேதனையாக அளிக்கிறது. ஏனென்றால் ஒரு கட் அவுட் பேனர் வைப்பது எவ்வளவு கஷ்டம் என்பது எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அது சர்வசாதாரணமாக இன்றைக்கு நீங்க பண்ணிட்டீங்க. ஆனால் இன்றைய தினம் சிறிது நேரத்துக்கு முன்பு சன் பிக்சர் நிறுவனத்திலிருந்து அந்த சர்ச்சைக்குரிய காட்சிகள் நீக்குகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுக்குள் நீங்கள் இந்த காரியத்தை செய்துவிட்டீர்கள். மனதுக்கு வேதனையாக இருக்கிறது. ஆனால் கீழ்ச்ச பேனர் உடனே நீங்க போயிட்டு அந்த காட்சி எடுத்ததால நீங்க போய் உடனே போயிட்டு அந்த பேனரை வந்து உடனே வைக்க முடியாது. ஆனால் நீங்களும் ஒரு தலைவனை நேசிக்கிறீர்கள், நாங்களும் ஒரு தலைவனை நேசிக்கிறோம். ஆனால் இது போல செயல்கள் நீங்கள் செய்தால் நீங்க கிழிக்கும் போது எவ்வளவு லட்சக்கணக்கில் தியேட்டர்லேருந்து வர ஆடியன்ஸ், ரோட்ல போறவங்க எல்லாருமே எவ்வளவு பேர் உங்களை பார்த்துருப்பாங்க. அந்த கட்சிக்கு எவ்வளவு அவமதிப்பை நீங்க ஏற்படுத்தியிருப்பீங்க உங்களுக்கு ஏதோ யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த காட்சியை இப்ப எடுக்க போறாங்க. அதுக்குள்ளே நீங்க இது மாதிரி ஒரு செயலை பண்ணிட்டீங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஆனா இனி வரும் காலங்களில், உண்மையாக சொல்கிறேன், இனி வரும் காலங்களில் ஒரு நாள் எங்கள் Thalapathy அவர்கள் கைகள் ஓங்கும்.